Hi friends, welcome to our channel Explore with Pavi. இன்றைக்கி நம்ம சேனலில் சரவணா ஸ்டோர்ஸ் செலிப்ரிட்டியில் போட்டிருக்க 100 ருபீஸ் ஆஃபர் கலெக்ஷன், எந்த பொருள் எடுத்தாலும் 100 ருபீஸ், அதோட லேட்டஸ்ட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி அலுமினியமில் பவுல்ஸ்லாம் கூட ஆஃபர் போட்டிருந்தாங்க. சாதம் வடிக்கிற குண்டா அந்த மாதிரி எல்லாமே கூட ஆஃபரில் இருந்தது 100 ருபீஸில். கார்பேஜ் பேக் வந்து ஸ்மால் சைஸில் 30 பேக்ஸ் இருக்கக்கூடியது 2 பேக் 100 ருபீஸ்னு ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நைஃப் ஷார்ப்னர், அப்புறம் நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய நைஃபு, இதெல்லாமுமே கூட நம்மளுக்கு 100 ருபீஸ் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. கத்தி வந்து இந்த சைஸில் மட்டும் இல்லாமல் பெரிய சைஸ்லேயுமே கூட இதே 100 ருபீஸ்க்கு ஆஃபர் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா பீலர் கட்டர் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் இது கூட காம்போவாக லெமன் ஸ்குவீசரும் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு பேக்கும் சேர்த்து நம்மளுக்கு 100 ருபீஸ்க்கு வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் பிளெண்டர் பீட்டர் வந்து நம்மளுக்கு கையிலேயே நம்ம ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைம் இந்த ஐட்டம்லாம் வாங்குறீங்க, இந்த மாதிரி பீட்டர் கேக் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து கையில் பிடிச்சி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு, சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பால் மாதிரி இருக்கிறதோட வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாலேயும் சரி ட்ரெண்டில் இருந்த இந்த வடை மேக்கரும் அப்புறம் ஸ்மாஷரும் ஒரு காம்போவாக போட்டிருந்தாங்க. இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் வாரம் வெட்னஸ்டே நம்மளோட சேனலில் நியூ வீடியோ அப்லோட் ஆகும். இந்த மாதிரி ஷாப்பிங் விளாக்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய தாம்பாளத்தட்டு, பெரிய பெரிய பவுலு, மிக்சிங் பவுல்லாமே கூட 100 ருபீஸ்க்கு ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப வந்து வெயிட்லெஸ்ஸாக குவாலிட்டி இல்லாத மாதிரிலாம் ஃபீல் ஆகலை, நல்லாவே இருந்தது. இந்த மாதிரி chopping board, tiffin boxes, tumblers இந்த மாதிரி நிறையா வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து எதெல்லாம் வந்து 100 ருபீஸ்க்கு வேர்த்து, இந்த சின்ன டிஃபன் பாக்ஸும் உங்களுக்கு 100 ருபீஸ் தான். இது யூஸ்வலாக 100 ருபீஸ் இருக்குமா, அதுக்கேற்ற குவாலிட்டி இருக்கா, அந்த மாதிரிலாம் நீங்கள் தான் செக் பண்ணி வாங்கிக்கணும். ஹேங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் மரத்துலன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. உட்டில் இருக்கக்கூடிய ஹேங்கர்ஸ் வந்து 3 பீசஸ் 100 ருபீஸ், பிளாஸ்டிக்கில் இருக்கிறது 6 பீசஸ் 100 ருபீஸில் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கரண்டி எல்லாமே கூட காம்போ ஆஃபர்ஸில் போட்டிருந்தாங்க. 3 கரண்டி 100 ருபீஸ் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. டம்ளர்ஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு set of 6, set of 7, set of 12 அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. மினி இட்லி தட்டு கூட டம்ளர் வச்ச மாதிரியும் கூட இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்னா இந்த 7 டம்ளர்ஸ் அட் 100 ருபீஸ் அந்த ஆஃபரில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது மட்டும் இல்லாமல் தாளிக்கிற கரண்டி இருக்கும்ல, அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் இருந்தது, இண்டோலியம்லேயும் இருந்தது.
சொம்புமே கூட அழகழகான டிசைன்ஸ்லாம் இருந்தது. நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய சொம்புமே இருந்தது. இது எல்லாமே 100 ருபீஸ் கலெக்ஷனில் வந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, சுகர்னு பிரிண்ட் பண்ணியிருக்கக்கூடிய குட்டி குட்டி சம்படம் நல்ல குவாலிட்டியாகவே இருந்தது இந்த கலெக்ஷன் எல்லாமே. நம்ம சேனலில் next month Aadi offer collections வந்து ரெகுலராக வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஷாப்பிங் விளாக்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன அலுமினியம் கடாய் கூட 100 ருபீஸில் இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். என்னோட வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஒவ்வொரு பொருளுக்குமே ப்ரைஸ் டிஸ்பிளே பண்ணுவேன். இந்த வீடியோவில் பார்க்குற எல்லாத்தோட ப்ரைஸுமே 100 ருபீஸ் தான். இந்த பவுல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிட்டோடவே வருது, நல்லா டைட்டாகவே இருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜிலலாம் நம்ம குழம்பு வேறு ஏதாவது வந்து போட்டு ஸ்டோர் பண்ணுறோன்னா தாராளமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் காட்டின அந்த கடாய் காட்டினேன்ல, அதை ஃபஸ்ட்டு அலுமினியமில் காட்டினேன். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். எல்லாமே வந்து உங்களுக்கு பாட்டம் நல்லா ஃப்ளாட்டாகவே இருந்தது. இதுவுமே 100 ருபீஸில் தான் இருந்தது. இந்த மாதிரி ஸ்டீலில் வர உண்டியலுமே அவைலபிளாக இருந்தது. 100 ருபீஸ் தான். பால் பாத்திரம், தாளிக்கிற கரண்டியில் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸு, அப்புறம் இந்த மாதிரி கைப்பிடி நல்லா பெருசாக வச்ச பால் பாத்திரம், இது எல்லாமே அவைலபிளாக இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணிட்டும் இருக்காங்க. நான் பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மோஸ்ட்டாக வீக்கெண்ட் வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்ததுக்குமே கூட அதே இதை வந்து திருப்பி ரீஸ்டாக் பண்ணிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். ஸோ உங்களுக்கு வாங்குகிற ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஐட்டம்ஸ் வந்து 100 ருபீஸ்க்கு கண்டிப்பாக வர்த் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நெக்ஸ்ட் மந்தில் ஜூலை ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சேனலில் ரெகுலராக ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ்க்கான வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்க போகிறேன். இந்த மாதிரி ஷாப்பிங் விளாக்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன் இல்லாமல் பிளாஸ்டிக் கலெக்ஷன்ஸ்லேயும் நிறைய அவைலபிள் இருந்தது. நிறைய பிளாஸ்டிக் கலெக்ஷன்ஸ் நான் பார்ட் 1 வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி 3 டயர் ஆர்கனைசரும் இருந்தது. டப்பு, பக்கெட்டு, அப்புறம் வந்து டஸ்ட்பின், ஸ்டூல், அப்புறம் பிளாஸ்டிக்கில் பேஸ்கெட்ஸ், இந்த மாதிரி நிறைய அவைலபிளாக இருந்தது இந்த 100 ருபீஸ் காம்போவில்.
இது பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் சிக்காமல் இருக்கிறதுக்கு போடுவோம்ல, அது வந்து 4 பீசஸ் 100 ருபீஸ்க்கு இருந்தது. இது மட்டும் இல்லாமல் டிஷர்ட்ஸ், அப்புறம் வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணுற பேண்டீஸ்லாமே கூட 100 ருபீஸ் ஆஃபரில் அவைலபிளாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் வரக்கூடிய அஞ்சரை பெட்டி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது, பட் கண்டிப்பாக 100 ருபீஸ்க்கு வேர்த்து. இந்த மேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேட் 100 ருபீஸ். மேட்டில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஓகேவாக தான் இருந்தது. 100 ருபீஸ்க்கு வேர்த்தான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வெளியில் பிளாட்ஃபார்ம் கடையில் ட்ரை பண்ணிங்கன்னா இதை விட கம்மி ஆஃபருக்கே நிறைய அவைலபிளாக இருக்கும். குழந்தைங்களுக்கான பேண்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் 4 பேண்டீஸ் 100 ருபீஸ்னு போட்டிருந்தாங்க. நல்லா காட்டனில் இருந்தது, சாஃப்டாகவே இருந்தது. ஆனால் கலர் நம்ம சூஸ் பண்ணி எடுக்க முடியாது. அவங்க 4 நாளாக வந்து பின் பண்ணி வச்சுருக்காங்க, அதை தான் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்று மட்டும்தான். பட் இந்த மாதிரி ஆஃபரில் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நம்மளுக்கு இந்த மாதிரி தான் வரும். இது பாருங்களேன், டஸ்ட்பின், பேன், அதுக்கப்புறம் உள்ளே வந்து பாத்ரூமில் யூஸ் பண்ணுற மக், இது எல்லாமே காம்போவாக 100 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. க்ளீனிங் கிளாத்லாமே கூட செட் ஆஃப் 4, செட் ஆஃப் 5 அந்த மாதிரி 100 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருந்தது. குழந்தைங்க செப்பல், பெரியவங்க செப்பல், சிங்கிள் பெட்ஷீட், டபுள் பெட்ஷீட்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த 100 ருபீஸ் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. நைட்டிஸ்லாமுமே கூட 100 ருபீஸ் ஆஃபரில் அவைலபிளாக இருந்தது. பட் நான் போன டைமில் எக்ஸல் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது. அந்த சைஸ் கன்ஸ்டைன் வந்து கண்டிப்பாக இருந்தது. ஏன்னா நைட்டி நம்ம யூஸ்வலாக கொஞ்சம் லூஸாக தான் போடுவோம்ல, அதுதான். இந்த மாதிரி செராமிக் ஐட்டம், செராமிக் ஜார்ஸ்லாம் கூட 100 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருந்தது. இதோட டீட்டெயில் வீடியோ நான் பார்ட் 1ல் கவர் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிடுங்க. அதோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் next month Aadi offer collections வந்து ரெகுலராக வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஷாப்பிங் விளாக்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.